வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். குரூப் டூல கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் பார்த்தோம்னா, ஒரு நபரின் வருமானம் பத்து சதவீதம் உயர்த்தப்பட்டு பிறகு பத்து சதவீதம் குறைக்கப்படுகிறது எனில் அவரது வருமானத்தில் ஏற்படும் மாற்ற விகிதத்தை காண்க அப்படின்றதான் கொஸ்டின். இங்க நம்ம வந்து எந்த ஒரு மதிப்புமே கொடுக்கல. அந்த நபரினுடைய வருமானம் அப்படிங்கிறது இவ்வளவுதான் அப்படின்ற எந்த ஒரு மதிப்பும் கிடைக்கல. வெறுமனே ஒரு பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகி பத்து சதவீதம் குறையுது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவருடைய வருமானத்தை நூறு நூறு எடுத்துக்கலாம். எந்த ஒரு மதிப்பையும் இப்படி இந்த மாதிரி கொடுக்கும்போது நூறு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அப்ப அவருடைய வருமானம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ரூபாய் நூறு ரூபாய் அவர் வந்து வருமானம் வாங்கியிருக்காரு அப்படின்னா, இந்த நூறு ரூபாயில பத்து சதவீதம் உயர்த்துறாங்க. பத்து சதவீதம் உயர்த்துனாங்க அப்படின்னா என்ன கிடைக்கும்? பத்து சதவீதம் உயர்த்தும் போது நூறு ரூபா அப்படிங்கிறது நூறு ரூபாயில பத்து சதவீதம் பத்து ரூபா. அப்ப நூத்தி பத்து ரூபா அப்படிங்கிறது கூடும். ஓகேங்களா? இந்த நூத்தி பத்து ரூபால மறுபடியும் என்ன பண்றாங்க? பத்து சதவீதம் கம்மி பண்றாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த நூறு ரூபா அவர் முத முத வாங்கின இந்த நூறு ரூபாயில இருந்து நூறு ரெண்டாவது பத்து சதவீதத்தை குறைக்கல. பத்து சதவீதம் அறிவிச்சது அதிகரிச்சதுக்கு அப்புறம் நூத்தி பத்து ஆயிருக்கு. அந்த நூத்தி பத்துல இருந்து என்ன பண்றாங்க? மறுபடியும் பத்து சதவீதத்தை கம்மி பண்றாங்க. அப்ப நூத்தி பத்துல பத்து சதவீதம் எவ்வளவு? ஒரு ஜீரோ தள்ளி புள்ளி வச்சோம்னா பதினோரு ரூபா. அப்ப நூத்தி பத்துல பதினோரு ரூபாயை கழிக்கணும். ஏன்னா பத்து சதவீதம் கம்மியாகுது. அப்ப பதினோரு ரூபாய் நூத்தி பத்துல பதினோரு ரூபாயை கம்மி பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கிடைக்கும். தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கிடைக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் அவர் வாங்கினது நூறு ரூபா. இப்ப எவ்வளவு வாங்குறாரு? தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வாங்குறாரு. நம்ம அந்த நூறு ரூபாயை நூறு சதவீதம் டோட்டலா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த தொண்ணூத்தி ஒன்பது ரூபா அப்படிங்கிறது தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். ஃபர்ஸ்ட் நூறு சதவீதம் வாங்கியிருந்தவர் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தான் இப்ப சம்பளம் வாங்குறாரு. பத்து சதவீதம் அதிகரிச்சு அப்புறம் மறுபடியும் குறைஞ்சதுக்கு அப்புறம் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வாங்குறாரு. அப்ப அவருடைய வருமானத்துல என்ன ஆயிருக்கு? ஒரு சதவீதம் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இது இப்படியும் கண்டுபிடிக்கலாம். இல்லைன்னா ஒரு ஃபார்முலா சொல்லுவாங்க, A plus B plus A B by hundred அப்படிவாங்க. இங்க வந்து அதிகரிச்சது அப்படின்னா பத்து சதவீதம் அதிகரிச்சதுன்னா பிளஸ் பிளஸ்ல வச்சுக்கணும். குறைக்கப்பட்டது அப்படின்னா நம்ம மைனஸ்ல வச்சுக்கணும். அப்ப ஏ வந்து பிளஸ் பத்து, பி வந்து குறையுது, அப்ப மைனஸ் பத்து, A plus B, A plus B என்னது? ஏ வந்து பிளஸ் பத்து இன்டு மைனஸ் பத்து, பி வந்து மைனஸ் பத்து பை நூறு. அப்ப இது பத்து மைனஸ் பத்து ஜீரோ ஆயிரும். அப்ப இங்க போட்டோம்னா பத்து இன்டு பத்து பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் பத்து இன்டு பத்து நூறு. அப்ப மைனஸ் நூறு பை நூறு அடிச்சோம் அப்படின்னா மைனஸ் ஒன்று. மைனஸ் ஒன்று வந்துச்சு அப்படின்னா ஒரு சதவீதம் குறையுது. பிளஸ் இதே இது வந்து பிளஸ் ஒன்றுன்னு வந்துருந்துச்சு அப்படின்னா ஒரு சதவீதம் அதிகரிச்சிருக்கு. ஓகேங்களா? இந்த இந்த ஃபார்முலா மூலமாகவும் இதை வந்து கண்டுபிடிப்பாங்க. ஓகேங்களா? எந்த ஒரு மதிப்புமே நம்ம கொடுக்கல. ஒரு நபர் வந்து ஒரு நபரினுடைய வருமானம் பத்து சதவீதம் உயர்த்தப்பட்டு பத்து சதவீதம் குறைக்கப்படுகிறது. அவருடைய வருமானம் இதுதான் அப்படின்னு சொல்லி சொல்லவே இல்லை. அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அந்த அந்த மதிப்பை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். இங்கே அவங்க எந்த ஒரு அவருடைய வருமானமும் கொடுக்காதனால நம்ம அவருடைய வருமானத்தை நூறு ரவுண்டா நூறுன்னு வச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா நூறு சதவீதம் சொல்லி நம்ம வச்சுக்கும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? நூறுன்னு வச்சுக்கிட்டு பத்து சதவீதம் உயர்த்தோம்னா நூற்றி பத்து, அந்த நூற்றி பத்துல பத்து சதவீதம் குறையும் போது தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. ஓகேங்களா? அப்போ ஒரு சதவீதம் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. நன்றி.